அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to Rilwan's Mehandi. இன்றைக்கி ஒரு நிச்சயதார்த்த மெஹந்தி vlog தான் பார்க்க போகிறோம். இந்த கிளைண்ட்டு வந்து பாண்டிச்சேரியில் ஒர்க் பண்ணுறாங்க. நம்மளை இன்ஸ்டாகிராம் மூலமாக தான் பார்த்து புக் பண்ணாங்க. அவங்களோட நேட்டிவ் வந்து madurai, அதனால தான் நம்மளை புக் பண்ணியிருந்தாங்க. ஒன் வீக்குக்கு பிஃபோராகவே அவங்களுக்கு பிஃபோர் கேர் என்னெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிற இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்துருந்தேன். அதே மாதிரி பண்ணி அவங்களும் ரெடியாக இருந்தாங்க. நாங்கள் போனோடனே ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அவங்க வீட்டில் உள்ள எல்லாருமே ரொம்பவே மெஜஸ்டிக்காக நடந்துக்கிட்டாங்க. எல்லாரும் நல்லாவே பேசினாங்க. ரொம்ப பழகுன மாதிரி ஒரு ஃபீல் வந்து, புதுசாக போன வீடு மாதிரி இல்லை, ரொம்ப பழகுன வீடு மாதிரி இருந்துச்சு. இந்த ஒர்க்கை டூ ஃபார்ட்டி ஃபைவ்க்கு ஸ்டார்ட் பண்ணோம். முடிக்கிறதுக்கு சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சு. கிளைண்ட் என்கிட்ட ரெண்டே ரெண்டு விஷயந்தான் கேட்டிருந்தாங்க. அவங்களோட ஹேண்ட்ஸில் வந்து ரிங்கு வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும், இன்னொன்று அவங்களோட இனிஷியல் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்க கேட்ட மாதிரியே அதை ரெண்டையுமே பண்ணி கொடுத்துருந்தோம். அது அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஒவ்வொரு ஒர்க்குமே மைன்யூட்டாக ரொம்ப அழகாக போட்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணி சொன்னாங்க. ஒர்க்கை முடிச்சுட்டு இதை கேட்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதை பார்க்குற நீங்கள் மெஹந்தி ஆர்டிஸ்ட்டாக இருந்தால் இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கும் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரண்ட் ஹேண்டுக்கு மட்டும் முடிச்சுட்டு ஒரு குட்டி ஃபோட்டோ ஷூட் எடுத்துடலாம், சன்ரைஸ் இருக்கும்போதே எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்து மினி ஃபோட்டோ ஷூட் எடுத்துகிட்டு இருந்தோம். அவங்களோட பெருவிரலையும் ஆள்காட்டி விரலையும் நாங்கள் வந்து ஹெனா வைக்கலை. ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபிங்கர் பிரிண்ட் வைக்கும்போது விழமாட்டக்குன்னு சொன்னாங்க. அதனால் இதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் கவனிச்சிங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பேக் ஹேண்டையும் நல்லபடியாக முடிச்சுட்டு நம்ம கொண்டு வந்திருந்த காம்ப்ளிமெண்ட்ரி கிஃப்ட்டை பொண்ணுகிட்ட கொடுத்துட்டு அவங்க ஃபேஸில் ஹாப்பினஸை பார்த்துட்டு கிளம்பிட்டோம். இந்த vlog உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு டிசைன் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி உங்கள் ஹேண்ட்ஸையும் அழகாக மாற்றணும்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி ப்ரீ புக் பண்ணிக்கோங்க. நம்மளோட சர்வீஸ் madurai, tirunelveli, tenkasi யில் அவைலபிளாக இருக்குது. இவ்வளோ நேரம் நம்மளோட வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு thank you. Thanks for வாட்சிங்.